திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் தயாரிக்கப்பட்ட லட்டுகளில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். கோடிக்கணக்கான பக்தர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ள சம்பவத்தின் பின்னணி என்ன?
దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా ఓసారి బాధేస్తుంది. నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా ఎనిమల్ ఫ్యాట్ కూడా వాడారని, ఏది గీకు బదులు.
திருப்பதி என்றாலே பலருக்கும் ஏழுமலையான் கோவிலுக்கு அடுத்தபடியாக நினைவில் வருவது அங்கு வழங்கப்படும் லட்டு பிரசாதம்தான். நாட்டிலேயே அதிக வருவாய் ஈட்டும் முதன்மையான கோவிலாக விளங்கும் ஏழுமலையான் கோவிலில் தயாரிக்கப்படும் லட்டு உலக அளவில் மிகவும் பிரபலமானது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் சாமியை தரிசனம் செய்ய வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் லட்டுவை உதிர்த்து ருசித்து பார்க்காமல் செல்வதில்லை. நினைத்தாலே நாவில் எச்சில் ஊறும் சுவை மிகுதியுடன் நறுமணம் கமழும் லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా ఓసారి బాధేస్తుంది.
சொன்னது வேறு யாரும் இல்லை, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுதான்.
నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా ఎనిమల్ ఫ్యాట్ కూడా వాడారు,
முதலமைச்சரே சொன்னபின் நெருப்பு இல்லாமல் புகையுமா என்ற சந்தேகம் பக்தர்கள் மத்தியில் எழுந்துள்ளது.
ఏది గీకు బదులు.
லட்டு சர்ச்சைக்கு தீர்வு கிடைக்குமா?
ఈరోజు స్వచ్ఛ కాకుండా.
ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்து நூறு நாட்களை கடந்தது. இதையொட்டி விஜயவாடாவில் உள்ள மங்களகிரியில் என்டிஏ கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பேசிய போதுதான் சந்திரபாபு நாயுடு திருப்பதி லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு கலந்ததாக ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார்.
దేవుని దగ్గర పెట్టే ప్రసాదం అపవిత్రం చేసే విధంగా ఓసారి బాధేస్తుంది. నాసి రకమైన ఇంగ్రీడియంట్సే కాకుండా ఎనిమల్ ఫ్యాట్ కూడా వాడారని, ఏది గీకు బదులు.
ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான கடந்த ஆட்சியின் போது திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் புனிதத்தை கெடுத்து விட்டதாக சாடினார். ஜெகன் ஆட்சியில் லட்டு பிரசாதம் தயார் செய்ய முழுவதுமாக கலப்படம் செய்யப்பட்ட பொருட்களையே பயன்படுத்தியதாக கூறினார். குறிப்பாக விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நெய்யை லட்டு பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்தியதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். சுத்தமான நெய்யை பயன்படுத்தி லட்டு பிரசாதம் தயார் செய்வதற்கு பதில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட கலப்பட நெய்யை பயன்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். சந்திரபாபு நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டிற்கு திருப்பதி தேவஸ்தானம் கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஜெகன்மோகன் ஆட்சியின் போது தேவஸ்தான அறங்காவலர் குழுவின் தலைவராக இருந்த சுப்பாரெட்டி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
Our Chief Minister Chandrababu Naidu has commented Baseless allegations.
இது தொடர்பாக விஜயவாடாவில் செய்தியாளர்களிடம் பேசிய சுப்பா ரெட்டி, Chandrababu நாயுடுவின் இந்த குற்றச்சாட்டு என்பது அரசியலுக்காக அவர் எதையும் செய்வார், எதையும் பேசுவார் என்பதை உறுதி செய்துள்ளதாக சாடியுள்ளார்.
Saying that
இந்த நிலையில் தெலுங்கு தேசம் கட்சி பிரமுகர் வெங்கட்ராமனா ரெட்டி ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யை ஆய்வகத்திற்கு அனுப்பி சோதனை செய்யப்பட்டதாக கூறியுள்ளார். அதில் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் மீன் எண்ணெய், மாமிச கொழுப்பு ஆகியவை கலந்திருந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட நெய்யில் பாமாயில் கலந்திருப்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். திருப்பதி லட்டுவில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டதாக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவை குற்றம் சாட்டியது ஆந்திராவை மட்டுமின்றி ஒட்டுமொத்த ஏழுமலையான் பக்தர்களையே அலற வைத்தது. தற்போது அதை உறுதி செய்யும் வகையில் ஆய்வக அறிக்கையை சந்திரபாபுவின் ஆளும் தெலுங்கு தேச கட்சி வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் உரிய விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.